சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி விழா தமிழகம் முழுவதும் மே பதினொன்று பன்னெண்டில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு சிறப்பு பேருந்து இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சென்னை உட்பட பல்வேறு ஊர்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குனர் நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது, சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு பயணிகள் அதிக அளவில் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே சென்னை உட்பட பல்வேறு நகரங்களில் இருந்து வரும் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் தேதிகளில் வழக்கமாக செல்லும் பேருந்துகளுடன் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன. சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு பேருந்துகளும், பன்னெண்டாம் தேதி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சிறப்பு பேருந்துகளும், மாதவரத்தில் இருந்து பதினொன்றாம் தேதி நூற்றி ஐம்பது பேருந்துகளும், கோயம்பேட்டிலிருந்து பன்னெண்டாம் தேதி நூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. இது தவிர பல்வேறு நகரங்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு பதினொன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகளும், பன்னெண்டாம் தேதி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. மேலும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் இருக்கை மற்றும் படுக்கை வசதியுடன் நாற்பது சொகுசு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. சென்னை, மதுரை, சேலம், கோவை, ஈரோடு, திருப்பூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், தென்காசி, தூத்துக்குடி மற்றும் பெங்களூரு ஆகிய இடங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்து பயணிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்க W W W dot T N S T C dot in மற்றும் மொபைல் செயலி வாயிலாக முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சென்னை உட்பட பல்வேறு ஊர்களில் இருந்து திருவண்ணாமலைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட உள்ளன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.